வேலைவாய்ப்பு செய்திகளில் தொடர்ச்சியாக அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்தான ஆலோசனைகளை பார்த்து வரோம். அந்த வகையில் இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் ஒன்றிய அரசு நடத்தும் UPSC போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்தான ஆலோசனைகளை விவேகானந்தா IAS அகாடமியின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு கிருபாகரன் அவர்கள் வழங்குறாங்க. அதனை கேட்கலாம்.
இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, Union Public Service Commission, இந்திய அரசாங்கத்தால் நடத்தக்கூடிய Union Public Service Commission தேர்வினை எவ்வாறு எதிர்கொள்வது, இதில் நாம் எவ்வாறு சுலபமாக தேர்ச்சி பெறுவது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இப்போ இந்த Union Public Service Commission அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் முறைப்படி வெளியிடுறாங்க. இது எப்படி வெளியிடுறாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22, 2025 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 1000 வேக்கன்சிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிப்ரவரி 21, 2025 இது நாம் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் எவ்வளோ செக்டாராக எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3 வகையாக இருக்குது. First one preliminary examination, second one mains examination, third one இருக்கக்கூடியது இன்டர்வியூ ப்ராசஸ். இந்த 3 எக்ஸாமில் கிளியர் பண்ணுறவங்க தான் இப்போ நம்முடைய இந்தியாவில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய Indian administrative service, IAS, IPS இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் ப்ரிலிமினரி எக்ஸாமை பற்றி மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது மொத்தம் 2 பேப்பராக நடக்கும். பேப்பர் 1, பேப்பர் 2. இதில் பேப்பர் 1 என்ன பேப்பர்னு சொல்லுவாங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க. பேப்பர் 2வை சிசாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 எப்படி நடக்கும்னா, ஒரே நாள் மார்னிங் செஷன் ஆஃப்டர்நூன் செஷனாக நடக்கும். இது சண்டே அன்னைக்கு நடக்கும். மார்னிங் நடக்கக்கூடிய 100 கொஷின்ஸ், மார்னிங் நடக்கக்கூடிய பேப்பர் 1 மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 100 கேள்விகள் ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண்கள், மொத்தம் 200 மதிப்பெண்கள் கொண்ட கேள்வித்தாளாக இருக்கும். இதில் எல்லாத்துக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்கானா? ஆமாம், நெகட்டிவ் மார்க் இருக்கு. 3 கேள்வி நம்ம தவறாக பதிலளித்தோம் அப்படின்னால் ஒரு சரியான கேள்வியினுடைய மதிப்பெண் நமக்கு நெகட்டிவ் ஆயிரும். ஒரு உதாரணத்துக்கு 0.66% அப்படிங்கிற நெகட்டிவ் மார்க் ஒவ்வொரு கேள்விக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. மதியம் எழுதக்கூடிய பேப்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் 80 கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு 2.5 மதிப்பெண், மொத்தம் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 200 மதிப்பெண்ணுக்கு நடக்கக்கூடியது. இதற்கு நெகட்டிவ் மார்க் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதற்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குது. இது நெகட்டிவ் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.83% இதனுடைய நெகட்டிவ் மார்க்காக இருக்குது. இப்போது இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பேப்பர் 2ல் நாம் இந்த பேப்பர் என்ன சொல்கிறோம்னா குவாலிஃபையிங் பேப்பருங்கிறோம். இந்த பேப்பர் 2ல் நம்ம குவாலிஃபை ஆனால் தான் நம்முடைய பேப்பர் 1 எவாலுவேட் பண்ணுவாங்க. பேப்பர் 2 நம்ம குவாலிஃபை ஆகலை அப்படின்னா பேப்பர் 1 வந்து எவாலுவேஷனே பண்ண மாட்டாங்க. இதுதான் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்.
இப்போ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் முடிச்சுட்டு நாம் அடுத்ததாக மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போகிறோம். இந்த மெயின்ஸ் எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 9 பேப்பர்ஸ், மொத்தம் 9 பேப்பர் எழுத வேண்டியது இருக்கும். இதில் 2 பேப்பர் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை பேப்பர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 2 குவாலிஃபை பேப்பர் பியூர்லி எஸ்ஏ தான். இந்த எஸ்ஏல என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேப்பர் 1 நமக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேருந்து எஸ்ஏவாக இருக்கும். இது டிஸ்கிரிப்டிவ் டைப். பேப்பர் 2 எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ் எதில் வேணாலும் இருக்கும். இது இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 20 மொழிகளுக்கு மேல் இருக்கக்கூடிய மொழிகள்லேருந்து அந்த பேப்பர் எழுதலாம், அதுவும் எஸ்ஏ. இந்த 2 பேப்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபையிங் பேப்பர். இந்த பேப்பரில் நம்ம குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் பின்னாடி இருக்கக்கூடிய 7 பேப்பர் நமக்கு எவால்யூஷன் போகும். இந்த 7 பேப்பரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது எஸ்ஏ. அதாவது நமக்கு குவாலிஃபையிங் பேப்பருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. குவாலிஃபையிங் பேப்பர் ஒன்லி ஃபார் குவாலிஃபையிங்க்கு மட்டும். இந்த மெயின்ஸ் பேப்பரில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது எஸ்ஏ. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய 4 பேப்பர் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ். அந்த 4மே முழுவதும் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்துடுது. அடுத்த 2 பேப்பர் எடுத்துட்டிங்கன்னா ஆப்ஷனல் பேப்பர். நாம் என்ன மேஜர் படிச்சிருக்கிறோமோ, என்ன டிகிரி படிச்சிருக்கிறோமோ அதற்குண்டான ஆப்ஷன் எடுத்து நாம் பண்ணலாம். இது ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம், நம்முடைய குவாலிஃபையிங் பேப்பர் நாம் எழுதக்கூடிய எஸ்ஏ 300 மார்க்ஸுக்கு நாம் எழுதுகிறோம். அதே மாதிரி நம்முடைய குவாலிஃபையிங் முடிச்சு இருக்கக்கூடிய மெயின்ஸ் பேப்பர் ஒரு பேப்பர் 250 மார்க்ஸுக்கு நாம் எழுதுகிறோம். டோட்டலாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய 7 பேப்பர்ஸ்க்கு 1750 மார்க்ஸ், 1750 மார்க்குகள் நமக்கு இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடிய இன்டர்வியூ ப்ராசஸ். இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது தனி, அதாவது ப்ரிலிமினரி வேறு, மெயின்ஸ் வேறு, இன்டர்வியூ வேறு. இந்த மூணுலேயும் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்களுடைய மார்க், அவங்களுடைய ரேங்க் அடிப்படையில் தான் அவங்க IAS கேட்டகரியா, ஐபிஎஸ்ஆ, இல்லை ஐஎஃப்எஸ்ஆ, ஐஆர்எஸ்ஆ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய 20 கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் வேணாலும் அவங்க அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் என்ன அப்படின்னா நாம் எப்படி சாதாரணமாக நம்முடைய இன்ஜினியரிங்கோ இல்லை ஆர்ட்ஸுக்கோ ஒரு கவுன்சிலிங் நம்ம எந்த மதிப்பெண் எடுத்திருக்கிறோமோ அந்த மதிப்பெண் அடிப்படையில் விகிதாச்சாரத்துவத்தின் அடிப்படையில் நம்ம கவுன்சிலிங் கிடைக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் நமக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய மார்க்கின் அடிப்படையில் நமக்கு கவுன்சிலிங் கிடைக்கும். இப்போது கடந்த ஆண்டு இதற்கு முன்னால் நடந்த UPSC எடுத்துட்டீங்க அப்படின்னா ஏறத்தாழ 14 லட்சம் மாணாக்கர்கள், அதாவது 13 லட்சம் மாணாக்கர்கள் போட்டித் தேர்வர்கள் இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலிருந்தும் யூனியன் பிரதேசங்களிலிருந்தும் எழுதியிருக்காங்க. இந்த 14 லட்சம் பேர் எழுதுனதுல ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ் எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 14,000 பேர் தான் ப்ரிலிமினரியிலிருந்து மெயின்ஸ் எக்ஸாம் போயிருக்காங்க. மெயின்ஸ் முடிச்சுட்டு இன்டர்வியூ போனீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2000 சம்திங், ஒரு 2500 சம்திங் இன்டர்வியூ போயிருக்காங்க. அதிலிருந்து ஒரு 1100 பேர் நமக்கு கடைசி வருடம் நடந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வில் தேர்ச்சி பெற்று அவர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள். இவங்க எல்லாம் என்ன படிப்பாங்க, இதை எப்படி படித்து குவாலிஃபை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஸ்கூலில் இருக்கக்கூடிய NCERT book 6th standard to 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை ஃபுல்ஃபில்லாக படித்தால், அதுலேயும் முக்கியமாக சோசியல் சயின்ஸும் அதில் இருக்கக்கூடிய சயின்ஸும் ஆப்டிடியூடும் நாம் முழுமையாக படிக்கும் பட்சத்தில் தேர்விற்கு ஏறத்தாழ 70% முழுமையாக தயாராகிடலாம். நம்முடைய மற்ற தேர்வுகளுக்கும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம் படிக்கக்கூடியது அப்படியே ஆன்சர் பண்ண மாட்டோம். நம்ம என்ன படிச்சிருக்கிறோமோ அந்த கான்செப்ட் ஃபுல்லாக நமக்கு தெரியணும். அந்த கான்செப்ட்லேருந்து என்ன அனலைசிங்காக கேட்குறாங்களோ அந்த அனலைசிங்க்கு உண்டான ஆன்சர் நம்ம கொடுக்கணும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். கடந்த ஆண்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 3 பேர் முதல் 100 ரேங்க்குள்ள மட்டும் வந்திருக்காங்க. இவர்களெல்லாம் பெரிய அவர்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் IAS IPSஆ இல்லை வேற ஏதாவது கல்வி சார்ந்த பேக்ரவுண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் இன்று நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நபர்கள் IAS தேர்ச்சி பெற்று போயிருக்காங்க. நான் உதாரணத்துக்கு சொன்ன 3 முதல் 100 ரேங்க்குள்ள வந்தவங்க. நீங்கள் IAS படிக்கணும் அப்படின்னால் ஆரம்ப கட்டத்திலிருந்து நாம் பண்ண வேண்டிய முதல் வேலை 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய NCERT புத்தகங்களை நாம் முழுமையாக படிக்கும் பட்சத்தில் கட்டாயமாக நம்மளுடைய தேர்ச்சி உறுதி செய்யப்படும். எல்லாரும் நல்ல முறையாக பயின்று இதற்குண்டான பயிற்சி எடுத்து நிறைய டெஸ்ட் பேட்சஸ் அட்டன் பண்ணி இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் வந்திருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாரும் பார்த்து வரக்கூடிய காலத்தில் நீங்களும் மிக சுலபமாக IAS ஆக வெற்றி பெற Vivekananda IAS அகாடமியின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளில் ஒளிபரப்பான அனைத்து விவரங்களுமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போன்று நிறைய வேலைவாய்ப்பு செய்திகளோடு அடுத்து வந்து சந்திக்கிறேன்.